சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஜெனீவா நகரில் ஆரம்பமாகும் மறைமுக சந்திப்புகள் உலக அரசியல் கவனத்தை ஈர்த்துள்ளன. ஓமன் நடுவர் பங்காற்றும் இந்த பேச்சுவார்த்தைகள் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் ராணுவ அசைவுகள், பொருளாதார தடைகள் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் பின்னணியில் நடைபெறுவதால் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றன. ஒருபுறம் அணுசக்தி திட்டம் மற்றும் யுரேனியம் செறிவூட்டல் குறித்து கடுமையான கருத்து வேறுபாடுகள் நீடிக்கின்றன. மறுபுறம் பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்ததால் பிராந்திய மோதல் பெரிதாகும் அபாயம் குறித்து எச்சரிக்கைகள் வெளியாகின்றன. இதே நேரத்தில் அமெரிக்காவின் ராணுவ தயார் நிலை, GBU-57 பங்கர் பஸ்டர் குண்டுகளின் மீளுற்பத்தி, விமானம் தாங்கி கப்பல்களின் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் கடற்படை அசைவுகள் தூதரக முயற்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன என்பதையும் இந்த சூழ்நிலை காட்டுகின்றது. ஜெனீவா பேச்சுவார்த்தையின் பின்னணி முக்கிய தரப்புகளின் நிலைப்பாடுகள் மத்திய கிழக்கில் உருவாகும் பாதுகாப்பு மற்றும் அதனை சூழவிருக்கும் ராணுவ அரசியல் பரிணாமங்களை ஒருங்கிணைத்து விளக்குகிறது. பேச்சுவார்த்தைகள் சமாதானத்திற்கு புதிய வாய்ப்பை திறக்குமா அல்லது புதிய பிராந்திய மோதலுக்கான முன்னோட்டமாக மாறுமா என்பது கேள்விக்குறி. அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான அணுசக்தி தொடர்பான இரண்டாம் சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகள் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ள ஓமான் தூதரகத்தில் தொடங்கியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகள் பிராந்திய ராணுவ தயார் நிலையில் மற்றும் போர் அச்சுறுத்தல்கள் அதிகரித்த சூழலில் நடைபெறுவதால் உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளன. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காப் தலைமையிலான அமெரிக்க பிரதிநிதிகளுடன் ஓமான் வெளியுறவு அமைச்சர் பத்ர் பின் ஹமாத் அல் புசைடி மூலம் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. இருதரப்பும் நேரடியாக சந்திக்காமல் ஓமன் நடுவராக செயல்படுகின்றது. பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு நாள் முன் அரக்சி சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தலைவர் ட்ரபெல் குரோசியை சந்தித்து ஆழ்ந்த தொழில்நுட்ப விவாதங்கள் நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு அணுத்தள ஆய்வுகள் மற்றும் கண்காணிப்பு தொடர்பான பிரச்சினைகளை முன்வைத்து நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் முன்பே மத்திய கிழக்கில் ராணுவ அசைவுகள் அதிகரித்துள்ளன. இந்த சுற்று பேச்சுவார்த்தை வெற்றியடைந்தால் பொருளாதார தடைகள் குறைப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம். பிராந்திய பதற்றம் தற்காலிகமாக குறையலாம். ஆனால் அது தோல்வியடைந்தால் ராணுவ மோதல் அபாயம் அதிகரிக்கக்கூடும். ஹோர்முஸ் நீரிணை வழியாக உலக எண்ணெய் விநியோகத்திற்கும் பாதிப்பு ஏற்படலாம். மொத்தத்தில் ஜெனீவா பேச்சுவார்த்தைகள் தூதரக முயற்சிக்கு புதிய வாய்ப்பா அல்லது மத்திய கிழக்கில் பெரும் மோதலுக்கான முன்னோட்டமா என்பதை தீர்மானிக்கும் முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகின்றது.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஜெனீவாவில் நடைபெறும் அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தையின் இரண்டாவது சுற்றில் தாம் மறைமுகமாக ஈடுபடவுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பேச்சுவார்த்தைகள் மிக முக்கியமானவை என்றும் ஈரான் இந்த முறை ஒப்பந்தத்திற்கு தயாராக இருக்கலாம் என்ற நம்பிக்கை இருப்பதாக கூறினார். பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி சுவிட்சர்லாந்திற்கு சென்றுள்ளார். நியாயமான மற்றும் சமமான ஒப்பந்தம் நோக்கில் ஈரான் கலந்து கொள்கிறது என்றாலும் அச்சுறுத்தல்களுக்கு முன் சரணடையாது என அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்கா அப்பகுதிக்கு இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலை அனுப்பியுள்ளது. அதே நேரத்தில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி எந்த தாக்குதலும் பிராந்திய போரை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் ஈரானிய புரட்சிகர காவல்படை கார்மோஸ் நீரிணையில் கடற்படை பயிற்சிகளை தொடங்கியுள்ளது. இது உலகளாவிய எண்ணெய் விநியோகத்திற்கு முக்கியமான கடல் வழித்தடமாக கருதப்படுகின்றது. பேச்சுவார்த்தையின் மைய பிரச்சினையாக யுரேனியம் செறிவூட்டல் விவகாரம் தொடர்கிறது. அமெரிக்கா ஈரான் தனது மண்ணில் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும் என்றும் ஏவுகணை திட்டங்கள் போன்ற அணுசக்தி அல்லாத அம்சங்களும் பேச்சுவார்த்தையில் சேர வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றது. மறுபுறம் ஈரான் தனது அணுத்திட்டம் அமைதிபூர்வமானது என்றும் முழுமையான செறிவூட்டல் நிறுத்தத்தை ஏற்க முடியாது என்றும் ஏவுகணை திறன்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு புறம்பானவை என்றும் தெரிவிக்கிறது. இந்த கருத்து வேறுபாடுகளை முன்பு பேச்சுவார்த்தைகள் முடங்க காரணமாக இருந்தன. சர்வதேச அணுசக்தி நிறுவனம் ஈரானின் அணுத்தளங்களுக்கு முழுமையான அணுகலை மீண்டும் வழங்க வேண்டும் என்றும் தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறது. குறிப்பாக நடான்ஸ், போர்டோஃப் மற்றும் இஸ்பகான் தளங்களில் ஆய்வுகளை மீண்டும் தொடங்குவது குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. ட்ரம்ப் ஒப்பந்தம் செய்யாததின் விளைவுகளை ஈரான் விரும்பாது என்று கூறியுள்ளதுடன் கடந்த கால ராணுவ சம்பவங்கள் ஈரானை இந்த முறை பேச்சுவார்த்தையில் ஈடுபட தூண்டியுள்ளதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த ஜெனீவா பேச்சுவார்த்தை வெற்றியடைந்தால் மத்திய கிழக்கில் பதற்றம் தற்காலிகமாக குறையும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அது தோல்வியடைந்தால் அமெரிக்கா ஈரான் உறவுகள் மீண்டும் ராணுவ மோதலின் விளிம்பிற்கு செல்லக்கூடும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். மொத்தத்தில் ஜெனீவா பேச்சுவார்த்தை தூதரக சமாதான முயற்சி தொடருமா அல்லது புதிய பிராந்திய மோதலுக்கான வழி திறக்குமா என்ற கேள்விக்கு பதில் தரக்கூடிய முக்கிய தருணமாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க ஈரான் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க விமானப்படை தனது GBU-57 MOP எனப்படும் பெரிய அளவிலான பதுங்கு குழி அழிக்கும் குண்டுகளை மீண்டும் நிரப்புவதற்காக போயிங் நிறுவனத்திற்கு புதிய ஒப்பந்தம் வழங்கியுள்ளது. இந்த நடவடிக்கை கடந்த ஆண்டு ஈரானிய அணுசக்தி தளங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் நடவடிக்கையில் பல GBU-57 குண்டுகள் பயன்படுத்தப்பட்டதை தொடர்ந்து எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. GBU-57 என்பது அமெரிக்காவின் மிக சக்தி வாய்ந்த அணு அல்லாத குண்டுகளில் ஒன்றாகும். சுமார் 30,000 பவுண்டுகள் எடையும் 20 அடி நீளமும் கொண்ட இந்த ஆயுதம் நிலத்தடியில் ஆழமாக பாதுகாக்கப்பட்ட இலக்குகளை அழிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது 200 அடி மண் அல்லது 60 அடி வலுவூட்டப்பட்ட கான்கிரீட்டை ஊடுருவும் திறன் கொண்டதாக குறிப்பிடப்படுகின்றது. நிலத்தடி அணு ஆய்வகங்கள், கட்டளை மையங்கள் மற்றும் கடினமாக பாதுகாக்கப்பட்ட வசதிகளை தாக்கும் நோக்கத்திலேயே இந்த குண்டுகள் உருவாக்கப்பட்டன. 2025ஆம் ஆண்டு நடந்த ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் நடவடிக்கையின் போது அமெரிக்க B-2 spirit விமானங்கள் ஈரானின் போர்ட்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் அணுத்தளங்களை குறிவைத்து இந்த குண்டுகளை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கைக்கு பிறகு அமெரிக்க ஆயுத களஞ்சியத்தை மீண்டும் நிரப்புவது அவசியமாக இருந்ததால் புதிய கொள்முதல் மேற்கொள்ளப்பட்டதாக அறிக்கைகள் கூறுகின்றன. GBU-57 குண்டுகளை தயாரிக்கும் தொழில்நுட்ப திறன் தற்போது போயிங் நிறுவனத்திற்கே இருப்பதால் போட்டி டெண்டர் இல்லாமல் ஒரே மூல ஒப்பந்தம் வழங்கப்பட்டதாகவும் தாமதம் ஏற்பட்டால் படை தயார் நிலைக்கு பாதிப்பு ஏற்படும் என அமெரிக்க தரப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த குண்டுகள் மிக ஆழமாக உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டிருந்தாலும் சில அணுத்தளங்கள் எதிர்பார்த்ததை விட விரைவாக மீளக்கூடும் என்ற மதிப்பீடுகளும் வெளியாகியுள்ளன. இது GBU-57 குண்டுகளின் வலிமையையும் அதே நேரத்தில் கடுமையாக பாதுகாக்கப்பட்ட இடங்களை முற்றிலும் அழிக்கும் சவால்களையும் வெளிப்படுத்துகின்றது.
மொத்தத்தில் இந்த ஆயுதங்களின் மீள் உற்பத்தி மத்திய கிழக்கில் தூதரக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் அமெரிக்கா ராணுவ தயார் நிலையை வலுப்படுத்தும் நோக்கில் செயல்படுகிறது என்பதை காட்டுகின்றது. GBU-57 போன்ற பங்கர் பஸ்ட் ஆயுதங்கள் ஆழமாக புதைக்கப்பட்டு அணு வசதிகளை எதிர்கொள்ள அமெரிக்கா கொண்டிருக்கும் மிக வலுவான நுண் நியூக்ளியர் விருப்பங்களில் ஒன்றாகும். இதன் மீள் உற்பத்தி ஈரான் தொடர்பான தூதரக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் ராணுவ தயார் நிலையையும் ஒரே நேரத்தில் முன்னெடுக்க அமெரிக்கா விரும்புகிறது என்பதை காட்டுகின்றது. ஈரானுடனான அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் கரீபியன் கடலிலிருந்து மத்திய கிழக்கு நோக்கி USS Gerald R போர்ட்டு கப்பலை மீண்டும் நிலைநிறுத்த திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க கடற்படையின் மிக நவீன விமானம் தாங்கி கப்பலான USS Gerald R Ford நடுத்தர மற்றும் குறுகிய தூர வான்வழி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டுள்ளது. இதில் முக்கிய பங்கு வகிப்பது RIM 162 ESSM ஆகும். குறிப்பாக கடல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் வேகமாக நகரும் விமானங்கள் போன்ற அச்சுறுத்தல்களை இடைமறிக்க இந்த அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ESSM என்பது நடுத்தர தூர வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பாகும். ESSM Block 2 ஏவுகணைகள் ஒளியின் வேகத்தை விட பல மடங்கு வேகத்தில் இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டவை. சுமார் 50 கிலோமீட்டர் வரை உள்ள இலக்குகளை இடைமறிக்க முடியும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஏவுகணைகள் செங்குத்து ஏவுதல் அமைப்புகளில் குவாட் பேக் முறையில் ஒரே செல்களில் பல ஏவுகணைகளை அடுக்கி ஏற்ற முடிவதால் ஒரே நேரத்தில் பல தாக்குதல்களை எதிர்கொள்ளும் திறன் அதிகரிக்கின்றது. ESSM அமைப்பின் முக்கிய பாலம் அதன் மேம்பட்ட வழிகாட்டல் தொழில்நுட்பமாகும். செயலில் மற்றும் அரை செயலில் இயங்கும் டெடார் தேடுபொறி மூலம் இலக்குகளை துல்லியமாக கண்டறிந்து தாக்குகின்றது. இதன் மூலம் அதிவேகத்தில் நகரும் மற்றும் திசை மாற்று இலக்குகளை வெற்றிகரமாக தடுக்க முடிகின்றது. USS Gerald R Ford கப்பலில் ESSM அமைப்புகள் டெடார் மற்றும் போர் கட்டுப்பாட்டு அமைப்புகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. கப்பலின் சென்சார்கள் தொலைதூரத்திலேயே அச்சுறுத்தல்களை கண்டறிந்து ESSM ஏவுகணைகளுக்கு இலக்கு தகவல்களை வழங்குகின்றன. இந்த அமைப்பு RIM 116, RIM மற்றும் MK-15 Phalanx CIWS போன்ற குறுகிய தூர பாதுகாப்பு அமைப்புகளுடன் சேர்த்து அடுக்கு பாதுகாப்பு வலையமைப்பை உருவாக்குகின்றது. ESSM திட்டம் நேட்டோ கன்ஃபரஸ், நேட்டோ சீஸ்பெரோ கன்சோர்ஷியம் என்று பல நாடுகளின் கூட்டாண்மையால் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது பல தசாப்தங்களாக சர்வதேச கடற்படை ஒத்துழைப்பின் முக்கிய சின்னமாக கருதப்படுகின்றது. நவீன கடற்படை போர் தந்திரங்களில் அதிவேக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா வான்வழி அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ள நிலையில் ESSM போன்ற அமைப்புகள் விமானம் தாங்கி கப்பல்களின் செயல்திறன் மற்றும் உயிர் வாழ்தலை உறுதி செய்கின்றன. நடுத்தர தூரத்தில் அச்சுறுத்தல்களை தடுத்து விடுவதன் மூலம் அமெரிக்க கடற்படையின் முக்கிய சொத்துக்களில் ஒன்றான இந்த சூப்பர் ஹெரியரின் தொடர்ச்சியான செயல்பாட்டை பாதுகாக்க ESSM முக்கிய பங்காற்றுகிறது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.